தத்வாசனா தத்வமயி பஞ்சகோஷாந்தரஸ்திதா நிசீம மகிமா நித்ய யௌவனா மதசாலினி மதகூர்ணிதரக்தாட்சி மதபாட்டலகண்டபூஹ சந்தனத்ரவதிக்தாங்கீ சாம்பேய குசுமப்ரியா குஷலா கோமலாகாரா குருகுல்லா குலேஸ்வரி குலகுண்டாலயா கௌல மார்க தத்பரசேவிதா குமாரகணநாதாம்பா துஷ்டிர்புஷ்டிர்மதிர்திருதிஹ சாந்தி ஸ்வஸ்தி மதிகாந்திர் நந்தினி விக்னநாசினி.
எல்லாருக்கும் நமஸ்காரம். தத்வாசனா தத்வமயி அப்படின்றது அடுத்தடுத்து வர்ற திருநாமம். தத்வாசனா தத்துவங்களை தனக்கு ஆசனமாக கொண்டு அமர்ந்திருப்பவள். தத்வமயி அப்படின்றத தத் ப்ளஸ் துவம் ப்ளஸ் ஐ அப்படின்னு மூணு பதங்களாக பிரிக்கணும். தத்பத லக்ஷார்த்தா அப்படின்ற திருநாமத்தை அனுபவிக்கிறப்போ தத் அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம்ன்றதை பார்த்தோம். துவம்ன்றது சப்தம், அம்மா நீதான்ற பொருளோடு அமையிறது. எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடியவள்னா அது நீதான்ற ஒருத்தரை பார்த்து தான் சொல்ல முடியும். அந்த ஒருத்தரை, அதாவது அம்பாளை சொல்லி அழைக்கிற வெளி சப்தம் தான் ஐ. நீயே சகலத்துக்கும் ஆதாரமாக இருக்கிறாய் அப்படின்னு பொருளாருது. தத்துவமயி அப்படின்ற ஒரே பதமாக இருக்கிறத விட இங்கே மூணா, அதாவது தத் ப்ளஸ் துவம் ப்ளஸ் ஐ அப்படின்னு மூணாக பிரிக்கிறோம். அதனால தான் நாமாவளி சொல்கிறப்போ பிரயோகத்தில் தஸ்மை துப்யம் அயை அப்படின்னு வரும். இதே நாமம் தொள்ளாயிரத்தி ஏழுலையும் வருது. இங்கே மூணாக பிரித்தா அங்கே ஒன்றா சேர்த்து தத்துவமயின்னு சொல்லணும். இங்கே சேர்த்தா அங்கே மூணாக பிரிச்சுக்கணும்.
பஞ்சகோச அந்தர ஸ்திதா, பஞ்ச கோஷங்களுக்கு நடுவில் இருக்கிறவ. கோஷம்னா உரை அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அஞ்சு உரைகள் அல்லது ஐந்து சுற்றுகள் இவத்துக்கு நடுவில் இருக்கா. பஞ்ச பஞ்சிகா பூஜா முறைன்னு ஒன்று உண்டு. எல்லாம் அஞ்சஞ்சா இருக்கும். பஞ்சலக்ஷ்மி, பஞ்ச காமதேனு, பஞ்சரத்னம், இவத்துக்கு நடுவில் அம்பாள் இருக்கா. ஐந்து கோஷங்கள், அவற்றுக்கு அதிதேவதையா அம்பாள் இருக்கா. அதிதேவதைகளை வரிசையா பரம்ஜோதி, பரா, நிஷ்கல சாம்பவி, அஜபா இவர்களுக்கு நடுவில் பிந்து, பிந்துவுக்குள்ள அதன் சக்தியா ஆற்றலா அம்பாள் இருக்கா. அதனாலும் பஞ்சகோஷத்தின் நடுவில் இருக்கா. உடல்ல கோஷங்கள் அஞ்சு. அன்னமய கோஷம், ஆனந்தமய கோஷம் இவை முறையே வெளியிலிருந்து உள்ள அமைஞ்சிருக்கு. ஆனந்தமய கோஷத்துக்குள்ள அதற்கு ஆனந்தத்தை வழங்கக்கூடியவளா ஆனந்தமே சொரூபமா விளங்குறா. நிஸ்ஸீம மகிமா, எந்த விதமான எல்லையும் இல்லாதவள். அவளுடைய மகிமைக்கு பரிபாவத்துக்கு எல்லையே கிடையாது. சீமைனா எல்லைன்னு அர்த்தம். அந்த காலத்தில் திருநெல்வேலி சீமை அப்படின்னு நெல்லை பகுதியை அழைச்சா. தென்னிந்தியாவோட எல்லையில் அப்பகுதி அமைஞ்சிருக்கு. அதற்கு பிறகு கடல் தான். சீமைக்கு போகிறவான்னு சொன்னால் கடலை தாண்டி போகிறா அப்படின்னு பொருள். வெளிநாடு போய் வந்தவங்கள சீமைக்கு போயிட்டு வந்தா அப்படிம்பா. ஆகவே நிசீம மகிமா அப்படின்ற போது அவளோட மகிமைக்கு எல்லை இல்லை அப்படின்னு பொருளாருது. நித்திய யௌவனா, என்றைக்கும் இளமையோடு இருக்கக்கூடியவள். மதசாலினி, மதோன்ற வார்த்தைக்கு எந்த விதமான வடிவமும் இல்லாத ஞானோன்னு ஒரு பொருள் இருக்கு. வடிவத்தை எல்லாம் தாண்டியது. எப்படி நிர்வாணம்னா வடிவமற்றதுன்னு பொருளோ அப்படித்தான் மதோன்றதுக்கும் வடிவம் இல்லாததுன்னு பொருள். மதசாலினி வடிவமற்ற முழு ஞானத்தின் மெய்ஞானத்தின் பொருளாய் இருக்கக்கூடியவன் அர்த்தம். எதிலும் ஒட்டுதல் இல்லாமல் தனக்குள் ஆனந்தமாக இருக்கும் தன்மையும் மதம் எனப்படும். அவ்வாறு பற்றற்று ஆனந்தமாக இருப்பவள். மதம்னா எந்தவித ஒட்டுதலும் இல்லாமல் ஆனந்தமாக இருப்பது. அவ்வாறு ஆனந்தமாக பற்றற்று இருப்பவள். மதம்னா எந்தவித ஒட்டுதலும் இல்லாமல் ஆனந்தமாக இருக்கிறதுன்னு அர்த்தம் இருக்கு. அப்படி மதசாலினி என்பவள் ஆனந்தமாக இருப்பவள். மத கூர்ணித ரக்தாட்சி, அத்தகைய ஆனந்தத்தால் சிவந்த கண்களை கொண்டவள்.
கூர்ணித்தனா சுற்றி கொண்டிருக்கிறன்னு ஏற்கனவே பார்த்தோம். அம்பாளுடைய கண்கள் குழந்தைகளான பக்தர்களை தேடி சுத்தி கொண்டே இருக்கான். மத பாடல கண்டபூ, மதத்தினால் ஆனந்தத்தினால் வெளிர் சிவப்பாக காணப்படும் கன்னங்களை உடையவள். சந்தன திரவ திக்தாங்கா, சந்தன திரவியத்தால பூசப்பட்ட அங்கங்களை கொண்டவள். சாம்பேய சூச மப்ரியா, சாம்பேய புஷ்பம் அதாவது செண்பக பூவிடத்தில் விருப்பம் உடையவள். கௌலாச்சார நாமங்கள். இதற்கு பிறகு வரக்கூடிய நாமங்கள் அம்பாளை கௌலாச்சார முறையில் வழிபடுற நாமங்கள். குச்சலா, கோமலாகாரா, குருகுல்லா, குலேஸ்வரி. குச்சலா, குச்சலான்னாக்க சாமர்த்தியசாலின்னு பொருள். பர பிரம்மத்தையே ஆட்டுவிக்கிற சாமர்த்தியம் அம்பாளுக்கு தானே இருக்கு. அழகான அங்கங்களை கொண்டவள் என்பதனால்தான் கோமலாகாரா. குருகுல்லா, குருகுல்லா தேவியின் வடிவாக இருப்பவள். ஸ்ரீநகரத்தில் அகங்காரத்திற்கும் சித்தத்திற்கும் இரண்டு இரண்டா பிராகாரங்கள் நடுவில் அதிஷ்டானம் கொண்டிருப்பவள் குருகுல்லா. இந்திரியங்கள் அந்தக்கரணங்கள் ஆகியவற்றுக்கு குருகுல்லா தான் தாய், வாராகி தந்தை என்றொரு வர்ணனை உண்டு. பெண்மையின் மென்மைக்கு குருகுல்லான்னு பேர். குலேஸ்வரி, குலேஸ்வரின்றத ரெண்டு மூணு விதமாக பிரிக்கலாம். குலத்தினுடைய ஈஸ்வரி, குலம்னா வழி வழியாக வரக்கூடிய மரபு. எங்களுடைய வழி வழி மரபு என்பது தான் அம்மா உன்னிடத்துலேருந்து தான் அந்த மரபு தோன்றி இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஆழ்வார் பாடுறப்போ எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன்னு தொடங்கி வழி வழி ஆட்செய்கின்றோம் அப்படின்னு பாடினார். அந்த மாதிரி எங்கள் குலத்துக்கு தலைவியாக இருக்கக்கூடியவள் குலேஸ்வரின்னு ஒரு அர்த்தம் சொல்லலாம். கௌலாச்சார முறையில் வழிபடக்கூடியவள், அதற்கான ஆராதனைக்கு உரியவள் அப்படின்றதுனால குலேஸ்வரி, கௌலேஸ்வரி அப்படின்னும் பொருள் சொல்லலாம். குலகுண்டலையா, அவளுடைய ஆலயம் எது? குலகுண்டலம். குண்டன்றது குண்டலினியை குறிக்கிறது. சுருண்டு கிடக்கும் குண்டலினியை அவளது ஆலயமாக கொண்டவள். கௌள மார்க்க தத்பர சேவிதா, கௌள மார்க்கத்தில் வழிபடக்கூடியவர்களால் சேவிக்கப்படக்கூடியவள். குமார கணநாதாம்பா, குமார கடவுளுக்கு கணநாதருக்கும் தாயாக இருக்கக்கூடியவள். ஏழு குணங்கள். இதற்கப்புறம் வரக்கூடிய இருபத்தேழு நாமாக்கள் அம்பாளுடைய குண விசேஷங்களை சொல்றது. துஷ்டி, புஷ்டி, மதி, திருதி, சாந்தி, ஸ்வஸ்தி, மதி, காந்தி, இந்த ஏழு திருநாமங்களும் ஏழு குணங்களை விவரிக்கிறது.
துஷ்டி, துஷ்டினா மன திருப்தி. திருப்தி வந்தா தான் சந்தோஷம். எப்போதும் திருப்தியாக ஆனந்தத்தில் இருக்கக்கூடியவள் அம்பாள். ஆனந்தம் வரணும்னா முதல்ல திருப்தி வரணும். திருப்தி வரலன்னா சந்தோஷம் வராது, ஆனந்தம் வராது. சந்தோஷத்துக்கான எந்த பொருளை கொண்டு வந்து வச்சாலும் எல்லாம் சரிதான், எனக்கு ரொம்ப பிடிச்ச நிறம்தான், இருந்தாலும் இந்த நேரத்தில் ஒரு துளி ஷேடு மாறி இருந்தால் ரொம்ப நன்னா இருக்கும் அப்படின்னு ஒரு சாதாரண விஷயத்தில் சொல்கிறோம் இல்லையா? அந்த திருப்தி வரலன்னா எவ்வளவுதான் பொன்னையும் பொருளையும் கொண்டு வந்து கொட்டினாலும் சந்தோஷம் வராதே. இந்த மாதிரி அதிருப்திகளுக்கே இடமற்ற முழுமையான திருப்தியோட கூடிய ஆனந்த தன்மைக்கு உரியவள் துஷ்டி. புஷ்டிஹி, இது செழுமையை குறிக்கும். குழந்தை நல்ல புஷ்டியா இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுவே அம்பாளுடைய குணம். அந்த செழுமையை எல்லாத்துக்கும் தரக்கூடியவள் அப்படிங்கிறதுனால புஷ்டிஹி. மதிஹி, மதிஹினாக்க ஞானம், அறிவு, அதுவே அவளோட தன்மை. எல்லாத்தையும் உணரக்கூடிய ஞானம், கிருதஜ்ஞா சர்வஜ்ஞான்னு சொல்கிறோம் இல்லையோ, அந்த சர்வஜாவாக கிருதஜ்ஞாவாக எல்லாத்தையும் உணரக்கூடிய ஞானம் படைத்தவளா, எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட ஞானம் படைத்தவளா இருக்கிறவ. திருதிஹி தைரிய லக்ஷ்மியா, தைரியத்தை தன்னிடத்துல தேக்கி வச்சிருக்கிறவ. சாந்திஹி அமைதியை தரக்கூடியவள், தானே சாந்த சொரூபிணியா திகழறவ. ஸ்வஸ்திமதி அழகு சௌந்தர்யம் நிரம்பியவ. காந்திஹி தேஜஸ் தெய்வீக ஒளி பொருந்தியவ. காந்திமதினே அவளுக்கு ஒரு திருநாமம் இருக்கோ இல்லையோ, இப்படி ஏழு குணங்களின் சாகரமாய் இருக்கக்கூடியவ. நந்தினி, நந்தகோபருடைய மகள் நந்தினின்னு ஒரு பொருள் இருக்கு. கம்சன் சிறை வைக்க அங்க வசுதேவர் தேவகிக்கு பிறந்த எட்டாவது குழந்தை, அதாவது கண்ணன் இரவோடு இரவா கோகுலத்துக்கு இடம் மாற்றப்பட்டான் அல்லவா, அங்க கோகுலத்துல யசோதா நந்தகோபனுக்கு பிறந்த பெண் குழந்தை சிறைக்கு கொண்டு வரப்பட்டது. கம்சன் அந்த பொன் குழந்தைய கொல்ல முயற்சி பண்ணப்போ அந்த மகாமாயா பறந்து போய்விட்டாள் அப்படின்னு ஒரு கதை இருக்கு. கம்சன் கையிலேருந்து விடுபட்டு பறக்கிற போது அந்த பெண் குழந்தை, நான் யாருன்னு நினைச்ச, உன்னை அழிக்கக்கூடியவன் வந்து பிறந்தாச்சு அப்படின்னு எச்சரிக்கை பண்ணிட்டு போகும். இவ்வாறு நந்தகோபனோட திருமகளா மகாமாயா அவதாரம் செஞ்சதால அம்பாளுக்கு நந்தினின்னு ஒரு பெயர் இருக்கு. பத்மநாப சகோதரி, சியாம கிருஷ்ண சகோதரி அப்படின்னு அழைக்கப்படுறவ. கிருஷ்ணாவதாரத்துல கண்ணனுக்கு சகோதரியா அவதாரம் செஞ்சவ.
நந்தினின்ற வார்த்தைக்கு இன்னொரு அர்த்தமும் உண்டு. நல்ல எல்லாத்தையும் தர்றவன்னு அர்த்தம். அதனால தான் காமதேனு பசுவினுடைய மகளுக்கு நந்தினின்னு பேர். மன்னன் திலீபன் அந்த நந்தினி பசுவை பராமரிக்கிறதுக்காகவே ஆட்சி கட்டிலையும் திறந்து தன் மனைவியோடு வெளியேறினான். அவன் அப்படி பராமரித்து வந்ததுனால தான் ரகுவம்சம் தோன்றியதாக காளிதாசர் சொல்லுவார். ஆக ஒரு வம்சத்தின் தொடக்கத்திற்கு காரணமாக நந்தினி பசு, காமதேனு போல கல்பக விருட்சத்தை போல நல்லெண்ணெய் எல்லாத்தையும் நல்கக்கூடிய நந்தினி பசு. நந்தினியான அம்பிகையும் அதை போல் நமக்கு நல்லெண்ணது எல்லாத்தையும் நல்குவார் அப்படின்னு இந்த இடத்துல அர்த்தம் ஆறுது. விக்ன நாசினி, துயரங்கள் தடங்கள்களை எல்லாம் நாசம் செய்யக்கூடியவள். அடுத்த நாமாக்களை அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.